Let the world hear his word.
நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். கலாத்தியர் ஆறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். இங்கிலாந்து அரச பரம்பரைக்கு சொந்தமான எஸ்டேட் ஒன்றில் இங்கிலாந்து நாட்டு அரச குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் கெட் டுகெதர் ஒன்றை ஆயத்தம் செய்திருந்தனர். பெரியவர்கள் பேச்சில் மூழ்கிய நேரம் அதில் இருந்த ஒரு சிறுவன் மட்டும் தனியே தூரமாக சென்று விட்டான். அங்கே இருந்த ஒரு குளத்தில் தவறி கீழே விழுந்து தண்ணீரில் மூழ்க ஆரம்பித்தான். அவன் அலறிய சத்தம் கேட்டு குடும்பத்தினர் அனைவரும் யாரேனும் வந்து உதவி செய்யுங்கள் என்று உதவிக்காக சத்தம் கொடுத்தனர். அருகில் அவர்களுடைய தோட்டத்தில் வேலை செய்து கொண்டிருந்த ஒரு தோட்டக்காரர் ஓடி வந்து அந்த சிறுவனை தூக்கி எடுத்தார். அந்த சிறுவன் தான் வின்ஸ்டன் சர்ச்சில். அந்த குழந்தையின் பெற்றோர் கைமாறாக அந்த தோட்டக்காரருக்கு ஏதாவது ஒரு உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்தனர். எனவே அவர்கள் அந்த தோட்டக்காரரிடம், உங்களுக்கு நாங்கள் செய்யக்கூடிய ஏதாவது ஒரு உதவி உண்டா சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு செய்கிறோம் என்றனர். அதற்கு அந்த தோட்டக்காரர், எனக்கு ஒரு சிறிய மகன் இருக்கிறான், அவன் நன்றாக படித்து பிற்காலத்தில் ஒரு டாக்டராக வர ஆசைப்படுகிறேன் என்றார். உடனே அவர்கள், சரி, நாங்கள் அதை பார்த்து கொள்கிறோம் என்றனர். நாட்களும் வருடங்களும் உருண்டன. சிறு குழந்தையாய் இருந்த வின்ஸ்டன் சர்ச்சில் இப்போது இங்கிலாந்தின் பிரதமராக மாறிவிட்டார். அவருக்கு ஒரு நாள் திடீரென நிமோனியா காய்ச்சல் வந்தது. இங்கிலாந்து தேசத்திலேயே அப்போது மிகச்சிறந்த மருத்துவராக இருந்த டாக்டர் அலெக்சாண்டர் பிளமிங் வரவழைக்கப்பட்டார். அவர்தான் பென்சிலின் மருந்தை கண்டுபிடித்தவர். சர்ச்சில் சிறுவனாக இருந்தபோது குளத்தில் இருந்து காப்பாற்றிய அந்த தோட்டக்காரரின் மகன்தான் இந்த அலெக்சாண்டர் பிளமிங். பின்னொரு நாளில் வின்ஸ்டன் சர்ச்சில், ஒரு மனிதன் என் உயிரை காப்பாற்ற தன் உயிரை இருமுறை பணயம் வைத்தார் என்றார். ஆம் பிரியமானவர்களே, நாம் செய்த நன்மைகள் நிச்சயம் நமக்கு மேன்மையை கொண்டு வரும். நாம் இப்போது செய்கிற சிறிய நன்மைகள் பிற்காலத்தில் நமக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதமாக அமையும். தாவீதும் யோனத்தானும் உயிருக்குயிரான நண்பர்களாக இருந்தனர். யோனத்தான் தாவீதை பலமுறை தன் தகப்பன் சவுலின் கையிலிருந்து காப்பாற்றினார். தன்னுடைய பட்டயத்தையும் வில்லையும் கச்சையையும் கூட தாவீதுக்கு வெகுமதியாக கொடுத்தார். தாவீதை தன் உயிராக நேசித்தார். ஆனால் சவுல் தன் மகன் யோனத்தான் தாவீதை நேசிப்பதை விரும்பவில்லை. இருந்த போதிலும் யோனத்தான் தன் தகப்பன் சவுலிடம் தாவீதுக்காக பலமுறை பரிந்து பேசினார். பெலிஸ்தரோடு நடந்த யுத்தத்தில் யோனத்தான் மரித்து போனார். ஆனால் யோனத்தான் விட்டு சென்ற அவருடைய மகன் மேவிபோசேத்தை தாவீது நன்றாக ஆதரித்தார். தாவீது மேவிபோசேத்தை ஆதரித்து தினமும் தன் பந்தியில் சாப்பிட ஏற்பாடு செய்தார். ஆம் பிரியமானவர்களே, நன்மையை எதிர்பார்த்து அல்ல, பிரதிபலன் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் நாம் நற்கிரியை செய்யவே அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே நாம் சோர்ந்து போகாமல் நன்மை செய்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். God bless you. Have a godly day.